வலை மற்றும் சட்டவிரோத படகுகளை கைப்பற்றிய நபர்கள் வட்டுவாகல் பகுதிக்கு வந்ததனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் குழப்ப நிலை ஏற்பட்டிருந்தது. நந்தி கடல் களப்பில் சட்டவிரோத கடத்தொழில் நடவடிக்கைக்கு எதிரான நடவடிக்கையில் கடத்தொழில் திணைக்களம், வட்டுவாகல் கடற்படை, கடத்தொழில் இணையம், கடத்தொழில் சங்கங்கள் இணைந்து மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் குறித்த பகுதியில் இன்று 50 வலை தொகுதிகளும் 9 படகுகளும் கைப்பற்றப்பட்டிருந்தன. இந்த நிலையில் குறித்த இடத்திற்கு வலை படகுகளின் உரிமையாளர்கள் 50க்கும் மேற்பட்டோர் வட்டுவாகல் பாலத்தடியில் ஒன்று கூடியதனைத் தொடர்ந்து குறித்த இடத்தில் பதற்ற நிலை ஏற்பட்டிருந்தது. இதனால் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய 6 நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அத்தோடு கைது செய்யப்பட்ட ஒரு நபர் கைவிலங்குடன் தப்பியோடியுள்ளார். இதனை அடுத்தே இன்றைய தினம் குழப்ப நிலை ஏற்பட்டிருந்தது. இதனால் அவ்விடத்திற்கு போலீசார் விசேட அதிரடிப்படையினர் வரவழைக்கப்பட்டிருந்தனர். கைது செய்யப்பட்ட 5 நபர்களும் மந்துவில், வலஞர் மடம், புதுக்குடியிருப்பு பகுதிகளைச் சேர்ந்தவர்களாவர். குறித்த ஐவரையும் இன்றைய தினம் முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முற்படுத்திய போது எதிர்வரும் 14 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அத்தோடு கைவிலங்குடன் ஓடிய நபரை கைது செய்ய திறந்த பிடியாணையும் விடுக்கப்பட்டுள்ளது.